ஓம் சாந்தி. इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो. இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். सदा जीवन मुक्त रहने का सहज साधन है मैं और मेरा बाबा. சதா ஜீவன் முக்தி நிலையில் நிலைத்திருப்பதற்கான சகஜமான சாதனம் நான் மற்றும் என்னுடைய பாபா. கியூங்கி மேரே மேரே கா ஹி பந்தன் ஹை. ஏனென்றால் எனது எனது என்பதுதான் பந்தனத்தை ஏற்படுத்தக்கூடியதாகும். மேரா பாபா ஹோ கயா தோ சப் மேரா கதம். எப்போது என்னுடைய பாபா என்று ஆகிவிட்டதோ பின்னர் அனைத்து என்னுடையது என்பவை முடிந்துவிட்டன. ஜப் ஏக் மேரா பாபா மே சப் மேரா மேரா சமாப்த் ஹோ கயா தோ பந்தன் முக்த் ஹோ கயே. எப்போது ஒரு பாபாவில் அனைத்து எனது எனது என்பவை முடிவடைந்து விட்டனவோ அப்போது பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக ஆகிவிட்டீர்கள். தோ யஹி யாத் ரக்னா கி ஹம் பிராமன் ஜீவன் முக்த் ஆத்மா ஹே. எனவே நினைவில் வையுங்கள், நான் பிராமணன், ஜீவன் முக்தி நிலையை அடைந்த ஆத்மா ஆவேன். ஓம் சாந்தி.